Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இது போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் இது போடக்கூடிய வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திரு ஆப்ரகாம்லிங்கன் அவர்கள் தன்னுடைய பையனுடைய ஸ்கூல் வாத்தியாருக்கு வந்து எழுதின ஒரு அற்புதமான கடிதத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து ஒரு கதை கிடையாது, ஒரு கற்பனை கதை கிடையாது, ஒரு ரியல் லைஃப். உண்மையிலேயே அவருடைய பையன் படிக்கக்கூடிய பையனுடைய பள்ளி ஆசிரியருக்கு வந்து அவர் ஒரு அற்புதமான கடிதம் எழுதியிருந்தார் ரியல் லைஃப்ல. அதை தான் பார்க்க போறோம். அந்த அளவுக்கு அந்த கடிதம் முக்கியமானா கண்டிப்பாக நாம ஸ்கூல்ல படிக்கிறப்பவே பாடத்திட்டத்திலேயே ஒரு பகுதியா நம்ம படிச்ச மாதிரி ஞாபகம் இருக்கு, அல்லது ஆசிரியர்கள் வந்து இதை சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கடிதம். அதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். இந்த கடிதத்துல அப்படி என்ன சிறப்பு அப்படி சிறப்பு அப்படின்னா, கண்டிப்பா அப்பா அம்மாவுக்கு வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து பையனோட படிப்புல கண்டிப்பா ஒரு அக்கறை இருக்கும், ஆர்வம் இருக்கும். பையன் படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள், சந்தோஷம் எல்லாமே இருக்கும். அதே நேரத்துல அப்படி பையனை கல்வியில வந்து முன்னேற்ற வைக்கணும், முன்னேறி வரணும், அதுக்கு வந்து உறுதுணையா இருக்கக்கூடியவர் வந்து ஆசிரியர் தான் அப்படிங்கிற ஒரு மதிப்புமிக்க ஒரு அபிப்பிராயம் வந்து ஆப்ரகாம்லிங்கன் அவர்களுக்கு வந்து ப பையனுடைய ஆசிரியர் மேல இருந்தது அப்படிங்கிறத இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இதுல கேட்கிறப்போ அந்த பள்ளிக்கூட ஆசிரியருக்கு வந்து என்னென்ன கடமைகள்லாம் இருக்கு ஒரு மாணவனுடைய வளர்ச்சியில அப்படிங்கிறத கூட நாம புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதே நேரத்துல ஆப்ரகாம்லிங்கன் பத்தி நம்ம சொல்ல வேண்டிய ஒரு இன்ட்ரஷன் இன்ட்ரோடக்ஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். அமெரிக்காவினுடைய பிரசிடென்டாக இருந்தவர். ஸோ அந்த அற்புதமான கடிதத்தினுடைய டீட்டெயிலை இந்த வீடியோல கேட்கலாம். It is not a reel, a real life letter. அன்புமிக்க ஆசிரியருக்கு, எனது மகன் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. எல்லா மனிதர்களும் நியாயமானவர்கள் அல்ல, எல்லா மனிதர்களும் உண்மையானவர்கள் அல்ல. ஆனால் அவனுக்கு கற்றுக் கொடுங்களேன். ஒவ்வொரு போக்கிரி உள்ள இடத்திலும் ஒரு வீரன் உண்டு. ஒவ்வொரு சுயநலமான அரசியல்வாதி உள்ள இடத்திலும் ஒரு தன்னலம் கருதாத தலைவன் உண்டு. ஒவ்வொரு பகைவனுக்கு இடையிலும் ஒரு நண்பன் உண்டு. இதற்கு காலம் அதிகம் எடுத்துக்கொள்ளும் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களால் முடியுமானால் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். நாம் ஈட்டியது ஒரு டாலர் என்றாலும் கண்டெடுத்த ஐந்து டாலர்களை காட்டிலும் மிக மதிப்பு வாய்ந்தது அது. தோல்வியை ஏற்றுக்கொள்ளவும் வெற்றியை கொண்டாடவும் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். பொறாமையிலிருந்து அவனை விலகி இருக்கச் சொல்லுங்கள். மனம் விட்டு சிரிப்பதன் ரகசியத்தை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள்.
நயவஞ்சகர்களை எளிதில் அடையாளம் காணவும் ஆரம்பத்திலேயே அவன் கற்றுக்கொள்ளட்டும். புத்தகங்கள் என்ற அற்புத உலகின் வாசல்களை அவனுக்கு திறந்து காட்டுங்கள். மேலும் வானில் பறக்கும் பறவைகளின் புதிர் மிகுந்த அழகையும், சூரிய ஒளியில் மின்னும் தேனீக்களின் வேகத்தையும், பசுமையான மலையடிவார மலர்களின் வனப்பையும் ரசிப்பதற்கு அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். பிறரை ஏமாற்றுவதை விடவும் தோல்வி அடைவது எவ்வளவோ மேலானது என்பதை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். மற்றவர்கள் தவறு என்று விமர்சித்தாலும் தனது சுய சிந்தனையின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ள அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். மென்மையான மனிதர்களிடம் மென்மையாகவும் முரடர்களிடம் கடினமாகவும் அணுகுவதற்கு அவனுக்கு பயிற்சி கொடுங்கள். கும்பலோடு கும்பலாக கரைந்து போய் விடாமல் எந்த சூழ்நிலையிலும் தனது சொந்த நம்பிக்கையின்படி சுயமாக செயல்படும் தைரியத்தை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். எல்லா மனிதர்களின் குரலுக்கும் அவன் செவிசாய்க்க வேண்டும் என்றாலும் அதையெல்லாம் வடிகட்டி நல்லவற்றை மட்டுமே பிரித்து எடுத்துக்கொள்ள அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். துயரமான வேளைகளில் சிரிப்பது எப்படி என்பதை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீர் சிந்துவதில் தவறில்லை என்றும் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். போலியான நடிப்பை கண்டால் எள்ளி நகையாடவும், வெற்று புகழுரைகளை கண்டால் எச்சரிக்கையாக இருக்கவும் அவனுக்கு பயிற்சி கொடுங்கள். நம் திறமையையும் அறிவாற்றலையும் விற்பதில் தவறே இல்லை. ஆனால் அது நமது மனசாட்சியையும் ஆன்மாவையும் பணயம் வைப்பதாக இருந்துவிடக் கூடாது என்பதை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். பெரும் கும்பல் திரண்டு வந்து கூச்சலிட்டாலும் நியாயம் என்று தான் நினைப்பதை நிலைநாட்டுவதற்காக தொடர்ந்து போராடுவதற்கு அவனுக்கு நம்பிக்கை கொடுங்கள். அவனை அன்பாக நடத்துங்கள். ஆனால் அதிக செல்லம் கொடுத்து மற்றவர்களை சார்ந்திருக்க வைத்துவிட வேண்டாம். ஏனென்றால் புடம் போட்ட இரும்பு மட்டுமே மிகச் சிறந்ததாக மாறுகிறது. தவறு கண்டால் கொதித்து எழும் துணிச்சலை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அதே வேளையில் தனது வலிமையை மௌனமாக வெளிப்படுத்தும் பொறுமையை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அவன் தன்மீதே மகத்தான நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்போதுதான் மனித குலத்தின் மீது அவன் மகத்தான நம்பிக்கை கொள்வான். இது ஒரு மிகப்பெரிய சவால்தான். இருந்தாலும் இதில் உங்களுக்கு முடிந்ததையெல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுத்து விடுங்கள். அவன் மிக நல்லவன், எனது அன்பு மகன். இப்படிக்கு ஆப்ரகாம்லிங்கன். ஒரு பையன் சின்ன வயசுல இருந்து கத்துக்க வேண்டிய விஷயமெல்லாம் என்ன அப்படிங்கறதும் இந்த லெட்டர்ல அடங்கி இருக்கு. அதே நேரத்துல ஒரு பள்ளி ஆசிரியனுடைய டியூட்டி, கடமை என்ன, ஒரு மாணவனுக்கு என்னெல்லாம் சொல்லி தரணும், எந்த விஷயத்தையெல்லாம் அவன் புரிஞ்சுக்கணும், அப்பதான் அவனுடைய வாழ்க்கை மேம்படும். அந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் கண்டிப்பா நீங்க சொல்லிக் கொடுங்க. என்னுடைய பையனுக்கு அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், என்னுடைய அன்பு மகன் அப்படிங்கிற ஒரு உரிமையோட, ஆசையோட, அக்கறையோட ஆசிரியருக்கு எழுதுற மாதிரி இந்த கடிதம் இருக்கு. ஸோ எழுதியிருக்கார் இது. ஸோ அந்த அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் மிக உயர்ந்த நிலைமைக்கு வந்திருக்காருங்கிறதுல கண்டிப்பாக எந்தவித சந்தேகமும் கிடையாது. நன்றி.